சண்ணவதி வியதிபாத புண்ணியகாலஸ்ராத்தம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமா ஓம் கோவிந்தா எடம அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவ சதஞ்சீவேம வேமசரதவீரா தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் கட்ட தர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கால் கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனகையலும்பிக்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு கூட மந்திரம் முடிந்தவுடன் கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமானகா கணபதி தியானம் நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளுவோம் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வவிக்னோபாந்தயே பிராணாயாமம் ஓம்போஹோ ॐ भुवः ओहुंशुवहा ॐ महः ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एन्यं देवस्य धीमहि यो यो न प्रचोदयात् आत् ओमापहा ज्योतिरसहाम् अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो समस्त, दुर्दक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामरामा तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयम् जगत् श्रीगोविन्द गोविन्दगोविन्द अद्य गो श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्य ब्रह्मणः धीयपराे श्वेतवराहकल्पे वैश्वतम अष्टाशति कलियुगे वादे पा जंबूदीबे वर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्म वर्तमाने व्यावहारिह प्रभवादी षष्ठी संवत्सराणां मध्ये விஷ்வசனே தஷிணாயமந்தோ தனே சுக்லே அது ஷியேழு மணிக்கு சப்ர்திய புண்ணிய வாசர வாசரோசரயுத்திஷ் கால ஆறு நாற்பத்திக்கு பூர்வப்போஷபதிரயுத்தம் சிதி மதியம் பன்னெண்டு எட்டு மணிக்குப் பிறகு வியதிபாதமயுத்தம் தைத்துல காலை பத்து ஏழு மணிக்குப் பிறகு கரஜ நாமகணுத்துண சகலவிசேஷணவிசிஷ்டா அசம் வனியம் காலை பத்து ஏழு மணிக்கு பிறகு சப்தம்யாம் புண்ணியதிதௌ பிராச்சீனா வீதி புனலிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாக பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய அப்பா अम्मावोडय ताता अम्माोडय ता कोल्ता पे चलिकोङ्गो शर्मणां वशुरुद्र आदित्य स्वरूपानाम् अस्मद् सपत्नीः मातामहः मातुः पितामहः मातुः प्रपितामहानाम् उभयवंशपितॄणाम् अक्षयतृप्त्यर्थं व्यतीपाद पुण्यकाले व्यतीपादपुण्यकालश्राद्धं திலதர்ப்பணரூபேண அத்தியகரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதப்பா சோமியா கம்பீரை பதிப பூர்வை பிரஜாம் அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்குஞ்சம் சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்கத்வய பித்தூணம் ஆவாகயாமி மறுச்சு போற்றுங்கோ சில கட்டதர்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசனமந்திரம் முடிந்தவுடன் कूचतिमील् केळकमेकुमाग वैकवम् सहृदाचिह्नं बर्हिः ऊर्णामृद् स्योणं पितृ पयस्त्वां पराम्यहम् अस्मिन् सीधन्तुमें पितरः सौम्याः पितामहाः प्रभितामहाश्च अनुघैः सह वर्गद्वयपितॄणां இதமாசனம் கட்ட தர்ப்பத்தை கூ்சத்து மேலே வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடுங்கோ முதலில் அஹ்வாபிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எள்ளு ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசாம் உன்மத்தியமா பிதரஹாம் சோம்யாசம் அசும் யயுஹோ அபிரஹா ஹுதஜாம் தேனோ வந்து பிதரோகவேஷு கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரணேம் அப்பா பேரை சொல்லிக்கோங்கோ சர்மஹாம் வசுரூ பித்தூண்டர் மருச்சி உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்த மருச்சு உடுங்கோ அங்கிர்சோனம் பிதரம் நக்வாஹம் அதர்வாணம் பகவான் சோமியாசம் தாம்போ யா அபிபிரே சௌமனசே சாமா கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திரான அப்பா பேரை சொல்லிக்கங்கோ ஷர்மஹாம் வசுரூபான பிதூனஸ்வத்த நமஸ்தர்ப்பாமி எல் ஜலத்தை மறிச்சு விட்டுருங்கோ ஆயந்துநகாம் பிதரஹாம் மனோஜவசம் சோமியாசம் अग्निस्वार्ताहं पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तो अधिब्रुवन्तो ते अवन्तो अस्मान् गोत्रसलिकङ्गो गोत्रान् अपावेरसलिकङ्गो शर्वणः वसुरूपान् पितॄन् स्वता नमस्तर्पयामि தாத்தாபிற்கு தர்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீகிம் அமிர்தம் திருதம் பயக்கீழாலம் பரிசுதம் சுதாஸ்தம் தற்பயதமே பிதூடம் கோத்திரத சுலிக்குங்கோ கோத்தான தாத்தாபேர் சுலிக்கங்கோ சர்மணம் ருதிரூபானம் பிதாமம் स्वता स्वदानमस्तर्पयामि पितृभ्यः स्वदा नमः पितामहेभ्यः स्वदा नमः स्वदाविभ्यहां स्वदानमहां स्व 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 प्रवितामहेभ्यं स्वदाविभ्यहां स्वदानमहाम् स्व अक्षन्पितरहा गोत्रशुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहान् सुदानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान्वेत यदि ते जातवेतः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रशुल्क्यं गो तातापेरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि कोल्लुताभिर्क् तर्पणं प्रवितामहान् मधुवाताऋतायते मधुक्षरन्ती सिन्दवहाध्वीर्ण सन्द्वोषधीः गोतरसुलिकङ्गो कोल्लुतापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं सुदानमस्तर्पयामि मधुनक्तम् उदो शी मधुमद् पार्थिवहुं रजहा मदुद्योः अस्तु नः पिता गोत्रसुलिकङ्गो गोत्रान् गोल्लुदातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वदानमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रशुल्किङ्गो कोल्लुताताबेरसुल्किङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वदानमस्तर्पयामि தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்தரா அம்மாவோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கா அம்மாவோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா మాతృస్వదమస్తర్పయామీ పాటికితర్పణం పితమ గోత్రుల్లికంగో గోత్రపేరస్లికంగో నా రుద్రూపా స్వదానస్తర్పయామీ గోత్రంగ గోత్ర పాటపేరస్లికంగో నా రుద్రూపా பிதாமகேஸ்வதமஸ்தர்ப்பமி கோத்திரத சொலிக்கங்கோ கோத்தா பாட்டி பேரரசொலிக்கங்கோ நாம் நீஹி ருதிரூப பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமகி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டியோட பேரரசொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா கொல்லுபாட்டி பேர சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா கொல்லுபாட்டி பேர சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகிஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகேஸ்வதா நமஸ்தற்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகேஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ నా రుద్రూపాపి స్వ నమస్తర్పయామి గోత్రదల్కృంగోత్రా అప్పవడ పాటిసంగో నాం రుద్రూపా పితపి స్వతమస్తర్పయామీ గోత్రదసలుంగ గోత్రా అప్పవడ పాటిసంగో నా రుద్రూపా பிது பிதாமகி சுதானமஸ்தர்பய்யாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவோட கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம்நீஹி ஆதித்தரூபா பிதுகோ பிரபிதாமகி சுதாநமஸஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்காக அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி மாதா வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா வசூரூபான மாதா மகான ஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்தர்த்த சொல்லிக்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனஹா அசுரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ சர்மனஹா அசுரூபான மாதா சதா சுதானமஸ்தர்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதா மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாத்து பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி அம்மாவோடய அப்பாவோடய கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய தாத்தா பேரை சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாதுஹோ பிதாமகான் சதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கங்கோ ஷர்மனகாம் ருத்ரூபான் மாத்து பிதாமகான் சுதானமஸ்தர்பயாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோட கொள்ளுதாத்தா பேரு சொல்லுகிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தீ கோத்திர சொல்லுக்கிங்கோம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேர் பேரு சொல்லுக்கிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தப்பீ கோத்திரதொலுக்கிஙோ அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் பேரு சொல்லுகிங்கோணா ஆதித்தரபான் மாதோ பிரபிதாமகான் சுதானமஸ்தர்ப்பமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத சொல்ங்க கோத்தா அம்மாவோடய அம்மா பேர் நாம் நீஹி சொல்லிக்கங்கோ நாஹி வசுரூபா கோத்திர மகிஸ்வதானமஸ்தர்ப்பமி கோத்திரசோலிக்கொங்கோ அம்மாவின் அம்மா பேரரசல்குங்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்து சொல்க்கியங்கோத்திராஹ அம்மாவின் அம்மா பேரரசல்குங்கோ நாம்நீஹி அசுரூபா மாதாமகிஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாதப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்யவேண்டும் गोत्र सुलकंगो गोत्रा अमाव पाटी पेरसंगो नमी रुद्रूवाही सुनमती गोलको गोता अमाव पाटी पेरसलकंगो नम्न रुद्रूवाही सुमस्तर्पयामी गोत्रोलकंगो गोता अम पाटी पेरसलकंगो नमी ருதிரூபா மாத பிதாமஹி சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்து பிரபிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேர் சொல்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாதுஹோ பிரபிதாமகி சுதாநமஸ்தர்ப்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர் சொல்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாதுஹோ பிரபிதாமகி சதாநமஸ்தர்பயாமி பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாத வர்க்க பித்ரூஸ்தர்ப்பி ஞாதாஜாதய பித்ரூனஸ்தர்பீ ஞாதாஜாத வர்கத்வய பித்ரூன சுதானமஸ்தர்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் பயக்கீலாலம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சிணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தேவதாபியம் பித்திருபிய மகாயோகிபியம் ஏவச்ச நமஸ்வதாயை சுவாஹாயை நித்யமேவ நமோ ச பாபானி ஜன்மாந்திரகிருதாணிச்ச தாணி தாணிபி நேசியந்தி பிரதக்ஷிணபதே பதே அபிபாதையே நமஸ்காரான நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா பிராச்சீனாபீதி புனலை இடம் செய்து செய்துகொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் कूर्चत् मेल मरीचिपूडणं दास्थानमन्त्रम् आयातपितरः सौम्याः गम्भीरैः पतिभिः पूर्वैः प्रजाम् अस्मभ्यं तदधोरयिञ्च दीर्घायुध्वं च सदसारथं च वर्गद्वय कूर्छात् वर्गद्वयपितॄन् यथास्थानं प्रतिष्ठापयामि எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டுருங்கோ க்ஷோபனார்த்தே தே கஷேமாய புனராகமனாய்ச்ச தாம்பாலத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா ந ந பிராதா நோ திருப்தி மாயாந்தோ மயோ உதஷ்டை குஷோதை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயேன வாச்சா மனசா இந்திரியைவா புத்தியாத்மநாபா பிரகதே கரோமி கரோமிய் எது சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி திலதர்ப்பணாகியம் கர்ம ஓம் தற்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்து கீழோடுங்கோ கிருஷ்ணார்ப்பணமஸ்தூ கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்கோங்கோ ஓம் அச்சுதாய நமக ஓம் அனந்தாய நம ஓம் கோவிந்தா நம ஓம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் திரிவிக்கமாமனீதராஷிகேஷா பத்மநாபம் தாமோதரா முடிந்தது